பாத்தியா, பல்லடத்துல சுமார் 25 வயது மதிக்கத்தக்க வாலிபர் பலத்த காயங்களுடன் கிடந்தார். அவரை 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. பரிசோதித்த டாக்டர் வர்ற வழியிலேயே இறந்துட்டாருன்னு போட்டிருக்குப்பா. பாவம்பா.
எதுக்குன்னே இப்படி வண்டி ஓட்டுன?
ஏப்பா நீ இதை படிக்கும் போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குதப்பா. எவ்வளவு பெரிய பிரச்சனை. இந்த பசங்க ஏன்தான் இப்படி பண்றாங்களோ தெரியலையே.
ஆனா இந்த பசங்க வண்டி ஓட்டிக்கிட்டே போன் பேசுறாங்களே, இதெல்லாம் இருந்தா தான் இந்த விபத்து நிக்காது.
ஐயோ, என்ன இது எப்படிதான் சொல்றது? அவங்க அப்பா அம்மாலாம் என்னென்ன கனவு கண்டிருப்பாங்க.
ஆமாண்ணே, என்ன கஷ்டப்பட்டு எவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காம நீங்க வாட்டுக்கு வண்டி ஓட்டி செல்போன் பேசி 3 பேர் 4 பேர் போய் விழுகிறதுனால அது என்ன லாபம்? என்ன சொல்றது?
எப்பா அது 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 விடுப்பா. சும்மா பசங்களுக்கு நடந்ததையே சொல்லி சொல்லி இதையே சொல்லக்கூடாதப்பா. இங்க பாரு, இங்க பாத்தியா, ஈரோடு மாவட்டத்துல
ம்
21 வயசு ஒரு பையன், மித்தீஸ் அவன் பேரு.
சரி. ஆமா,
ஸ்ரீலங்காவில் நடந்த பேட்மிண்டன்ல கோல்டு மெடல் அடிச்சிருக்கான்பா. பசங்க எப்படி இருக்கிறாங்க?
நாங்க இப்படி பசங்க இருக்காங்க. ஆனா நாங்க ரம்மி சர்க்கிள் 1000 விடுவோம்ல, அதுவும் போன்ல இருக்குல்ல.
ஏப்பா சும்மா குறையே சொல்லாதேப்பா. இந்த மாதிரி பசங்க, அந்த மாதிரி பசங்க என்ன வேணும்னா போறாங்க?
அப்புறம் எப்படி போறாங்க?
வேணும்னா போக மாட்டாங்கப்பா. ஏதோ ஒரு அவசர சோழி போயிட்டாங்க. சரி, அது தப்புதான், இருந்தாலும் அது சும்மா என்னாலும் சொல்லிட்டே இருக்கக்கூடாதப்பா.
அதாவது போராடி ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க, பொழப்பு இல்லாம செல்போன் நோண்டவங்க நிறைய இருக்காங்க.
அப்புறம் என்ன பண்றது? பசங்களுக்கு பெற்றோர்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும், எப்படி போகணும் என்ன பண்ணணும்னு. இங்க பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு விஷயம் போட்டிருக்காங்க பாருங்க. என்ன போட்டிருக்காங்க படிங்க பாப்பா.
ஆனா பைக் சாதனை. ஆனா இப்படி இருக்காங்களே.
பாத்தியா, பைக் ஓட்டிட்டு போறதுல சாதனை பண்ண பசங்களும் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, பைக்ல செல்போனை பேசி சாதனை பசங்க இருக்காங்க.
சரியா?
100ல போவாங்க, 108 வந்துருவாங்க.
அது வேணாமோ உண்மைதானப்பா, வேற வழியில.
ஆமா,
இப்போ பிள்ளைகளும் புல்லட் ஓட்டுதுப்பா. எனக்கு அதை பார்த்தாலே நெஞ்செல்லாம் பதறுதப்பா.
பிள்ளைங்க ஓட்டுறாங்களா? அந்த அளவுக்கு ஓட்டுறாங்களா?
ஆமாப்பா, அந்த பிள்ளைங்க ஹெல்மெட் கூட போறது இல்ல.
ஹெல்மெட் வேற போடுறது இல்லையா?
நான் திடீர்னு சர்ருன்னு போச்சு ஒரு வண்டி. என்னடான்னு பார்த்தா, திரும்பி பார்த்தா 2 ஜீன்ஸ் பேண்ட் போட்டு 2 பிள்ளை அப்படி முடி காத்துல பறக்குதப்பா.
அந்த அளவுக்கு பரவாயில்ல ஓட்டுறாங்களா?
ஒரே செகண்ட் கண்ணை மூடி முழிக்கிறேன், காணாம பிள்ளை.
என் பையன் வந்து இப்பதான் ஓட்ட கத்துட்டு அப்படியே தவந்துட்டு போகுது.
நீ இதுக்கு சொல்ற, பசங்க ஓட்டுறது சொல்ற, நம்ம பிள்ளைகளும் அது மாதிரிதான்ப்பா ஓட்டுது. அந்த பிள்ளைகளுக்கும் ஹெல்மெட் எல்லாம் போட்டு ஓட்டுங்கம்மான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்படி. ஆமா, ஹெல்மெட் கட்டாயமா போடணும். ஏன்னா தமிழக அரசு கட்டாயமா வருடந்தோறும் இதை வலியுறுத்துது.
ஆமா ஆமா.
அவங்க சொன்னாலும் நீங்க அதாவது யாருக்கா பயந்துகிட்டு உயிர் ஹெல்மெட் போடாம உங்களுக்குன்னு சுயமா சிந்திச்சு ஹெல்மெட் போடணும். அதுதான் நமக்கு தேவை.
எப்ப நம்ம ஊர்ல எல்லாருமே போலீஸ்காரங்களுக்கு தான்ப்பா ஹெல்மெட் போடுறாங்க. அவங்க கடைக்கு போறது இல்ல.
அது ஒரு மரியாதை.
போலீஸ்காரனை பார்த்த உடனே தான் ஹெல்மெட் போடுறாங்க.
அதான் ஒரு மரியாதை.
இந்த ஹெல்மெட் போடாம போனா என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடக்குதுன்னு போன வாரம் நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பைத்தியக்காரனை பார்த்தோம்ல.
சரி. ஆமா ஆமா ஆமா. ஐயோ, அது யாரு?
அவர் யார் தெரியுமா? சேலத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். குடும்பத்தோட பைக்ல போயிருக்கிறான் மனுஷன்.
சரி,
2 பேர் போறதுக்குள்ள 4 பேர் போயிருக்கிறான்.
4 பேரு.
ஹெல்மெட்டும் போடல.
சரி,
இவன் ஓரமா தான் போயிருக்கிறான். ஆனா வந்த லாரி பிரேக் பிடிக்காம இவங்க மேல விட்டு குடும்பத்தோட போயிட்டாங்கப்பா.
அடாடா.
இவன் மட்டும் தப்பிச்சுட்டானப்பா.
சரி சரி.
கண்ணு முன்னாடியே பொண்டாட்டி புள்ள எல்லாம் போனதை பார்த்துட்டு அவன் எப்படி ஆயிட்டான்னு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
எப்படி இருந்தான்?
ஐயோ, இப்ப பார்த்தா ஒரே வாரத்துல அவ்வளவு போனுங்களா புறக்கி அங்க தெருவுக்குள்ளே சுத்திக்கிட்டு தர்றாப்புல.
பாத்தியா?
பார்க்கவே பாவமா இருக்கு.
எனக்கு அவனை பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் கண்ணுக்குள்ளேயே ராத்திரி பூரா நினைச்சுப்பா. ஐயோ, இனிமேட்டு ஹெல்மெட் போடாம வண்டி எடுக்கக்கூடாது, நம்ம ஓரமா போனாலும் வர்றவன் கொண்டு வந்து விட்டானா குடும்பம் வீணா போயிருமே அப்படிங்கிறத முதல்ல நான் நினைச்சிட்டேன்ப்பா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரியா? பாப்போம், பசங்களுக்கு சொல்லுவோம்.
சரி, நம்ம எப்படியாவது ஹெல்மெட் போட்டு நம்ம வண்டியை ஓட்டுவோம்.
ஓகே, ஓகேப்பா.